இனி வரும் நாட்கள் திமுகவிற்கும் அதன் ஆட்சிக்கும் பெரும் சவாலான தினங்களாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. கட்சியின் தலைவர் மௌனமாக இருப்பதும் ஆட்சியின் திட்டங்களும் செயல்பாடுகளும் மட்டுமே வாக்குகளை அள்ளித்தரும் என்று நினைப்பதும் தவறு என்று இப்போதே புரிந்து கொண்டால் நல்லது. இளம் வாக்காளர்களும் புதியதாக ஓட்டளிக்க இருக்கும் விடலைகளும் ஓர் பக்கமாக திரள்வதை திமுக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தாய் தந்தையரின் பேச்சுக்கும் விருப்பத்திற்கும் கட்டுப்பட்டு பிள்ளைகள் நடந்த காலம் ஏறக்குறைய முடிவுக்கு வந்துவிட்டது. பிள்ளைகளின் நெருக்குதலுக்கு உள்ளாகி அவர்கள் விரும்புவதை செய்துவிட்டு போக வேண்டிய நிலையில் இப்போதுள்ள பெற்றோர்கள் நெருக்கடியில் இருக்கிறார்கள். இதை திமுக கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறை வாக்களிப்பவர்கள் சினிமா மோகத்திலும் கவர்ச்சியிலும் விழுந்துள்ளார்கள். இவர்கள் பெருந்திரளாக கூடுவதும் வாக்களிக்க விரும்புவதும் திமுகவை எதிர்க்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று உசுப்பேற்றப்பட்டவர்கள்தான். உசுப்பேற்றுபவர்கள் பலவித ராஜ தந்திரங்களை கையாள்கிறார்கள். அதற்கு எதிர்வினையாற்ற திமுக விரிவான தனது தந்திர உபாயங்களை கையில் எடுக்க வேண்டும். karur போன்ற இடங்களில் தமது கட்சியின் பெருந்திரள் கூட்டங்களை நடத்த வேண்டும். பெரும் கூட்டங்கள் நடத்துவதற்கு காரணங்கள் எதுவும் தேவையில்லை. நமது முன்னோர் சில ரகசிய ஏற்பாடுகளை சாமதான தண்டம் என்று அழைப்பார்கள். புற்றீசல் போல் கூட்டம் திரள்வதுதான் மாயாஜால விளையாட்டு என்றால் திமுகவும் அந்த வித்தையை விளையாட்டை ஆரம்பிக்க வேண்டும். இளைஞர்களை குவித்தெழுக்க என்ன செய்ய வேண்டும்? திட்டங்கள் ஒருபுறம் இருக்கட்டும், செயல்பாடுகள் ஒருபுறம் நடக்கட்டும். இளம் ஈசல்களை உள்ளிழுக்க என்ன வேண்டும்? எங்கு திரும்பினாலும் லட்சம் பேர் திரளும் வண்ணம் மாய கூட்டம் நடக்க வேண்டும். அதற்கான திட்டமிடலை, செயல்களை திமுக யோசிக்க வேண்டும். அத்துடன் மக்கள் மனநிலை அறிந்த சமூக செயல்பாட்டாளர்களின் யோசனைகளையும் கேட்டு பெற வேண்டும். தற்போது எல்லா கட்சிகளிலும் துள்ளல் இளைஞர்கள் அருகிவிட்டார்கள். மதிமுக, அதிமுக இவற்றில் இளைய தலைமுறையினர் இரண்டு மூன்று சதவீதம் கூட இப்போது இல்லை. திமுக சற்றே பரவாயில்லை. தேதிமுகவும் சிறிது சிறிதாக தம் கட்சியில் இருந்த இளைஞர்களை தொலைத்து கொண்டிருக்கிறது. துள்ளி குதித்து கொண்டிருந்த நாதக முழுமையாக இளைஞர் மத்தியில் திரட்டி வைத்திருந்த தனது செல்வாக்கை இழந்து தவிக்கிறது. பாமக முப்பது வயதிற்கு கீழே தொண்டரில்லாமல் சோர்ந்து போய்விட்டது. விசிகாவும் இளைஞர்களை தக்க வைக்க திண்டாடும் நிலையில் தள்ளப்பட்டு உள்ளது. காங்கிரஸ் கட்சியில் நாற்பதை தாண்டியவர்களே இருக்கிறார்கள், அதுவும் மிக கொஞ்சமாக. கம்யூனிஸ்டுகளும் முஸ்லிம் லீக் போன்றவையும் பாவம் அவர்கள் என்ற நிலையிலேயே இருக்கிறார்கள். பணம், அதிகாரம், செயல்திறனோடு பாஜக துடிப்புடன் நிற்கிறது. ஒன்றுமே புரியாத இளவட்டங்களோடு திசை தெரியாவிட்டாலும் தவெக நிமிர்ந்து சிலிர்த்து நிற்கிறது.
அது நிகழ்த்தும் மாயம் இந்த உலகமே அதன் பின் திரண்டு விட்டது போல் பாவனை காட்டுகிறது. கூச்சலுடன் முரசும் கொட்டுகிறது. அந்த பாவனையை, கூச்சலை திமுக வீழ்த்துமா? அதன் முரசு மேளத்தை தனது முரசொலியாக மாற்றி தனது சுய திடத்தை நிலைநாட்டுமா? அதற்கு புதிய யுக்திகள் உள்ளனவா? அவை என்னென்ன? அதை எப்படி எப்போது பயன்படுத்துவது? இதை பற்றி அடுத்த கட்டுரையில் எழுதுகிறேன். நானும் இந்தியன்.